அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு புகழ்பெற்ற சர்வதேச ஆலயம் தாங்க பார்க்க போகிறோம். புனித தோமையார் வந்து இந்தியாவுக்கு பெரியார் வழியாக தாங்க வந்திருக்கிறாரு. அவர் வந்து இறங்கின முதன் முதலாக கட்டப்பட்ட ஆலயத்தையும் அவர் ஜெபம் பண்ணின ஆலயத்தை தாங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற ஆலயம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் மலையாத்தூர் என்ற இடத்துல தாங்க இந்த ஆலயம் வந்து இருக்குது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சர்வதேச ஆலயமாக போப்பாண்டால் அறிவிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் டெய்லியும் வந்துக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஆலயம். இப்போ தவ காலத்தில் பார்த்தீங்கன்னா குருஸ் மலைக்கு நிறைய பேர் போவோம். அப்போ வந்து பாத யாத்திரையாக போயிட்டு நம்ம வந்து பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆறில் குளித்து விட்டு இந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணலாம். அந்த மாதிரி இந்த கோயிலுடைய அமைப்பும் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு சின்னதாக மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அதிலே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தாங்க பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாள்தோறும் மக்கள் வந்து அலை மோதிக்கிட்டே வருவாங்க. அந்தளவுக்கு கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்ததை நம்ம பார்க்குற ஆலயம் பார்த்தோமா ஆலயம். புனித தோமையாரால் கட்டப்பட்ட முதல் ஆலயம் இதுதாங்க. பெரியாற்றங்கரையில் புனித தோமையார் வந்து வந்து இறங்கினப்போ அவரால் கட்டப்பட்ட ஆலயம். பழமை மாறாமல் இன்னுமே அப்படியே அவங்க வந்து அந்த அளவுக்கு அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. பல இடங்களில் தோமையார் வந்து ஆலயம் கட்டினாலும் இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா மிக சிறப்பான ஆலயங்க. புனித தோமையாருடைய திருப்பண்டம் இந்த ஆலயத்தில் வந்து இருக்குது. எங்களால் ரொம்ப கிளியராக காட்ட முடியல பீடத்தெல்லாம். ஏன்னா வந்து பீடத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தாங்க கிட்ட போய் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டு, தூரத்துலேருந்து எடுத்துக்கலான்னு போட்டிருந்து. அதனால தான் நாங்கள் தூரமாக நின்று எடுத்தோம். அதனால தான் சரியாக உங்களுக்கு வந்து கிளியராக அந்த வீடியோ வந்து பீடம் வந்து சரியாக தெரியாது.
கேரளாவில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே புனித தோமையார் ஆலயம் தாங்க நிறைய இருக்குது. அவர் வந்து அப்போ எல்லா இடங்களுமே சென்று ஜெபிச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு மக்கள் வந்து புனித தோமையார் மீது நம்பிக்கை வச்சு நிறைய ஆலயங்களை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. ஆலயம் பார்த்தீங்கன்னா சிறியதாக இருந்தாலும் ரொம்ப அழகாகவே கட்டப்பட்டிருக்குது. இதுதாங்க தோமையார் வந்திறங்கின பெரியாற்றங்கரை. இப்போது பார்த்தீங்கன்னா வணிக பயன்பாடுக்கு வந்து பயன்படுது. படகு போக்குவரத்துலாம் அங்கே வந்து நடந்துகிட்டு இருக்குது. நாங்களுமே படகுல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் டைம் ஆகிடுச்சு, அதனால் கிளம்பிட்டோம். சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து நிறையா வந்து இந்த இடத்துல வந்து கட்டியிருக்காங்க. அப்போ புனித தோமையார் வந்து இங்கே வந்தபோது இந்த ஆறு எப்படி இருந்திருக்கும்னு நாமளே கற்பனை பண்ணி பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம அந்த இடத்த வந்து கற்பனை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து உடம்புலாம் புல்லரிக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா இப்போ அந்த கட்டடங்கள் எல்லாமே இப்போ வந்து தாங்க இருக்குது. அப்போ முந்தைய காலத்தில் வந்து எப்படி இருந்திருக்கும் இந்த ஆறு அப்படிங்க நம்மளே ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்கள். நம்முடைய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.